Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இன்றைய காணொலியில நவம்பர் மாதம் நம்ம எப்படி வானிலை இருக்கும் என்பது குறித்து விரிவாக பார்த்துட்டோம். இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை எதிர்பார்க்கிறோம். இப்போ வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு எப்படி இருக்கும், விவசாயிகளுக்கான மீனவர்களுக்கான முக்கிய தகவல்கள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கான முக்கிய தகவல்கள், அடுத்து வரக்கூடிய கட்டத்துல எப்படி பருவமழை தீவிரமடையும் என்பது குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முழு முழுமையா பார்த்தோம்னா முதல்ல நமக்கு வந்து வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னதா இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். அக்டோபர் மாதத்தை பொறுத்தளவிற்கு தமிழகத்தில் வந்து சராசரியாக கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகி இருக்கு. இது இயல்பை விட முப்பத்தாறு சதவீதம் அதிகமாக பார்க்கப்படுது. சென்னையை பொறுத்தளவிற்கு இயல்பாக பதிவாக வேண்டிய மழையின் அளவு இருபத்தி ஏழு சென்டிமீட்டர். இந்த ஆண்டு பதிவாகி இருக்கக்கூடிய மழையின் அளவு முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். இது கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சதவீதம் அதிகமாகும். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலுமே இயல்பு இயல்புக்கு அதிகம் என்ற நிலையில அக்டோபர் மாத மழை பதிவாகி இருக்கு. இந்த சூழல்ல நவம்பர் மாதம் நாம் எதிர்பார்த்தவாறு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை இந்த ஆண்டு எதிர்பார்க்கலாம். நவம்பர் மாத சராசரி மழையளவு பதினெட்டு சென்டிமீட்டர். நாம் எதிர்பார்ப்பது இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்குள்ள மழைப்பொழிவு பதிவாகும்னு. இந்த இடத்துல தான் உங்களுக்கு நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இந்திய வானிலை மையம் நவம்பர் மாத மழைப்பொழிவு இயல்புக்கு குறைவாக பதிவாகும்னு நேற்றைய தினம் அறிவிப்பு வெளியாகிருக்கு. நீங்க வந்து அதிகமா பதிவாகும்னு சொல்றீங்களே அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கலாம். இது முழுக்க முழுக்க என்னுடைய தனிப்பட்ட வானிலை எதிர்பார்ப்பு தான். நம்ம நவம்பர்ல அதிகமா எதிர்பார்க்கிறோம். அவர்கள் ஏன் வந்து இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவு பதிவாகும்னு குறிப்பிட்டிருக்காங்கன்னா, பெரும்பாலான கணினி சார்ந்த தரவுகள், அதாவது ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்க நாடுகள், கனடா போன்ற நாடுகள்ல இருந்து பெறப்படு பெறப்படக்கூடிய அந்த கணினி சார்ந்த நியூமெரிக்கல் மாடல்ஸோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவு தான் நவம்பர் மாதத்துல காட்டுது. அதனால இந்திய வானிலை மையம் அது போன்ற ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நம்ம கணினி சார்ந்த தரவுகள் நமக்கு சாதகமா இல்லை என்றாலும் இந்த ஆண்டு நல்ல மழைப்பொழிவை நம்ம நவம்பர்ல எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நாமளும் நவம்பர் முதல் இரண்டு வாரங்கள் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பருவமழை சற்று இயல்புக்கு குறைவாக தான் பதிவாகும்னு எதிர்பார்க்கிறோம். அதே சமயத்தில் நவம்பரின் பிற்பகுதி நவம்பர் பதினைந்து முதல் முப்பதுக்கு இடைப்பட்ட நாட்கள்ல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவையும் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால மழைப்பொழிவு தீவிரமடைந்து முழுமையாக பார்க்கும்போது இயல்புக்கு மிகுதி என்ற நிலையில நிறைவு பெறும்னு எதிர்பார்க்கிறோம். அந்த மாற்றங்கள், கணினி சார்ந்த தரவுகள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அடுத்த ஒரு வாரம் பத்து நாட்கள்ல படிப்படியா மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தளவிற்கு நமக்கு அனைத்து விதமான வானிலையுமே நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா பார்த்தோம்னா நவம்பர் முதல் வாரத்துல வெப்பநிலை அதிகரித்து காணப்படும், வெப்பத்தின் தாக்கம் அதிகமா இருக்கும். அதன் பிறகு நவம்பர் மூன்றாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பகல்ல வெப்பமான சூழலும் இரவு நேரத்துல வெப்பச்சலன இடிமலையும் தீவிரமடைந்து காணப்படும். நவம்பர் பத்தாம் தேதி வாக்குல இரவு நேர பனிப்பொழிவு படிப்படியாக வந்து தமிழகத்துல தொடங்கும் என எதிர்பார்க்கலாம். அதே போல நவம்பர் பத்தாம் தேதிக்கு பிறகுதான் முழுமையான கிழக்கு திசை காற்று வருகை தந்து பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக குறைய தொடங்கி இரவு நேர பனிப்பொழிவு அதிகரித்து நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுதான் இந்த நவம்பர் மாத எதிர்பார்ப்பு. அப்படி பார்க்கும்போது நமக்கு வெப்பத்தின் தாக்கம் அதிகம் இருக்கு முதல்ல, அடுத்து இடிமலையின் தாக்கம் இருக்கு, அதன் பிறகு பனிப்பொழிவு, மழைப்பொழிவு என அனைத்து விதமான வானிலையுமே இருக்கு. இது பல பலருக்கு ஒரு உடல்நிலையில் வந்து அசௌகரியத்தை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமா தற்கு சற்று எச்சரிக்கையா இருக்க வேண்டியதும் அவசியமா பார்க்கப்படுது. இப்ப முதல்ல எப்போதுதான் மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்ப்பதற்கு முன்னதா கடந்த சில நாட்களாகவே வெப்பம் அதிகரிச்சு காணப்படும். ஆஹ் குறிப்பா பார்த்தோம்னா நமக்கு அந்த மோன்தா புயல் இங்க இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை ஈர்த்து சென்றதன் காரணமா நமக்கு ஒரு வறண்ட வானிலையும் பகல் நேர வெப்பநிலை அதிகரித்தும் காணப்படுது. மேற்கு காற்றின் ஊடுருவலும் அதிகரித்து காணப்படுது. இந்த சூழல் நவம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். மேலை காற்று, மேற்கு காற்றின் ஊடுருவலும் தமிழகத்துல பெரும்பாலான மாவட்டங்கள்ல இருக்கக்கூடும். பகல் நேர வெப்பநிலை கிட்டத்தட்ட மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. சென்னை போன்ற மாவட்டங்கள்ல, கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ்க்கும் உள் மாவட்டங்கள்ல முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவிற்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. வரலாற்றுல சென்னை நுங்கம்பாக்கத்துல முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை நவம்பர் மாதம் பதிவானதே இல்லை. இந்த ஆண்டு அந்த ஒரு வெப்பநிலையை முறியடிக்க வாய்ப்பு இருக்கு நவம்பர் முதல் வாரத்துல. இப்படியாக இருக்க இந்த வெப்பம் எப்போதுதான் குறையும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக குறையும். எப்போதுன்னா நவம்பர் மூன்றாம் தேதி இரவு முதல் எட்டாம் தேதி இரவு வரையிலான காலகட்டத்தில் பகலில் வெயிலும் இரவு நேர வெப்பச்சலன இடிமலையும் தமிழகத்துல பரவலாகும். இந்த வெப்பச்சலன இடிமலை வந்த பிறகு இந்த பகல் நேரத்துல வெப்பம் மற்றும் உணரும் வெப்பநிலை படிப்படியாக குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்கள்ல இந்த மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் மூன்றாம் தேதி முதல் இர நவம்பர் எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு ஐந்து முதல் ஆறு நாட்கள் இரவு நேரத்துல, அதாவது மாலை இரவு நேரத்துல உள் மாவட்டங்களையும் இரவு நள்ளிரவு நேரத்துல கடலோர மாவட்டங்களையும் மழை எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் போன்ற கடலோரத்தை ஒட்டிய உள் மாவட்டங்கள்லையும் பரவலாக இரவு நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு தினசரி பதிவாகாது, மாவட்டம் முழுவதும் பதிவாகாது, ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். பெய்யக்கூடிய இடத்துல வலுவா பெய்யும். பிறகு நவம்பர் பத்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம்னா தற்போது மியான்மர் கடற்படை கடற்கரை அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல உருவாக இருக்கு. இந்த தாழ்வு பகுதி வலுவிழந்து படிப்படியாக திரும்பி நவம்பர் பத்தாம் தேதி வாக்குல தமிழக கடற்கரைக்கு கிழக்கு காற்றை ஈர்த்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா நவம்பர் பத்தாம் தேதி முதல் கிழக்கு திசை காற்றின் காரணமா மழைப்பொழிவின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். குறிப்பா கடலோர மாவட்டங்கள்ல அதிகாலை, காலை, முற்பகல் நேரத்திலையும், உள் மாவட்டங்கள்ல மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்லையும் இந்த பருவமழை பருவக்காற்று வருகை தந்து மழைப்பொழிவை படிப்படியா பரவலாக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது நவம்பர் பத்து முதல் பதினைந்து வரையிலான காலகட்டத்தில். நவம்பர் பதினைந்தாம் தேதி வாக்குல நமக்கு கடல் சார்ந்த அலைவான ராஸ்பி அலைவு வருகை தர இருக்கு. அதனை தொடர்ந்து நமக்கு வந்து எம்ஜேஓ போன்ற அலைவுகள் இருக்கு. இதன் காரணமா நவம்பர் பதினைந்து முதல் முப்பது வரையிலான காலகட்டத்தில் அடுத்தடுத்து காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால தமிழகம் முழுவதுமே பரவலா மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் நவம்பர் மாத மழை எதிர்பார்ப்பு. தற்போதைய சூழல்ல முதல் இரண்டு வாரங்கள் வெப்பத்தின் தாக்கம் அதிகம் இருக்கும், மழைப்பொழிவின் தாக்கம் இயல்பை விட குறைவா இருக்கும். ஆஹ் குறிப்பா நவம்பர் முதல் வாரம் வரலாறு காணாத நவம்பர் மாத வெப்பத்திற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வெப்ப அலை போன்றோ இல்ல பெரிய அதீத வெப்பமோ கிடையாது. இயல்பாவே நமக்கு நவம்பர்ல வெப்பநிலை குறைவா தான் பதிவாகும். அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டு பதிவாகக்கூடிய முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ், முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ்ங்கிறது வரலாற்றுல இல்லாத அளவிற்கு அதிகரித்து பதிவாக போகுது அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. வெப்பச்சலன இடிமழை வந்தால் குறைந்துவிடும். இந்த வெப்பம் அதிகரிப்பது ஒரு வகையில பருவமழைக்கு மிக சாதகமா அமையும். ஏன்னா நமக்கு அந்த ஐடிசிசெட் என்று சொல்லக்கூடிய வெப்பமண்டல காற்று குவிதல் நமக்கு தற்போது பார்த்தோம்னா தெற்கு ஆந்திர அச்சரேகையில தான் இருக்கு. இது இனிமே தான் கீழிறங்கி வரணும். இப்போ வெப்பம் அதிகரிப்பதனால நிலப்பகுதியிலையும் கடல் பகுதியிலும் வெப்பமும் அதிகரிக்கும். இது எல்லாமே பருவமழைக்கும் பருவமழை சுற்றுகளுக்கும் மிக சாதகமா அமையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதன் காரணமா வடகிழக்கு பருவமழை இத்துடன் நிறைவு பெற்றுடும், இல்லை இனிமே மழை இருக்காது அப்படின்னு மக்கள் அச்சப்பட வேண்டாம். இந்த கோடை காலம் போன்ற வெப்பநிலை தற்காலிகமானதுதான், பின்பு படிப்படியா மாறும். இதுதான் தற்போதைய நிலவரம். நவம்பர் மூன்றாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைய இருக்கு. குறிப்பா விவசாயிகளை பொறுத்தளவிற்கு காவிரி டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி விவசாயிகள் அறுவடை பணிகள் மீதம் இருந்தால் தாராளமாக வரக்கூடிய பத்து நாட்கள் நீங்க அறுவடை பணிகளை முடித்துக் கொள்ளலாம். நவம்பர் மூன்றாம் தேதி முதல் இரவு நேர மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதன் காரணமா அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் அறுவடை செய்யும் தானியங்களை பத்திரப்படுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பா நெல் கொள்முதல் நிலையங்களை வைத்திருந்தாலும் சற்று மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்தி வையுங்கள், மிகவும் அவசியம். அதே போல சம்பா தாளடி பயிர்களுக்கு பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற பணிகளையும் மேற்கொள்ளலாம். பின்பட்ட சம்பா தாளடி பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் விதை விதைப்பு, நடவு, தெளிப்பு போன்ற பணிகளையும் மேற்கொள்ளலாம். பருவமழை பதினைந்தாம் தேதிக்கு பிறகுதான் தீவிரமடைய இருக்கு. அதற்குள் நீங்க வந்து இளம் பயிரை வளர்த்து விடுவது மிகவும் நல்லது.
விவசாயிகளை பொறுத்தளவிற்கு தேங்காய் வெட்டும் பணிகளில் ஈடுபடக்கூடிய விவசாயிகள், டெல்டா மற்றும் மேற்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் முதல் பதினைந்து நாட்களை பயன்படுத்தி நீங்க தேங்காய் வெட்டும் பணிகளை மேற்கொள்ளலாம். அனைத்து விதமான வேளாண்மை பணிகளுக்குமே இந்த முதல் இரண்டு வாரங்கள் தமிழகம் முழுவதும் மிக சாதகமா இருக்கும் வானிலை அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல மூன்றாம் தேதிக்கு பிறகு மாலை இரவு நேர இடிமலையின் இடையூறு இருக்கும் என்பதை மட்டும் மக்கள் விவசாயிகள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதே போல மீனவர்களை பொறுத்த மட்டில் நமக்கு தீபாவளி பண்டிகையை ஒட்டி தொடங்கிய அந்த பருவமழையினால தொடர்ச்சியாக அடுத்தடுத்த தாழ்வு மண்டலங்கள் அறிவிப்புனால கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல முடியாத ஒரு நிலை தான் நிலவிட்டு இருந்துச்சு. அந்த நிலை நவம்பர் முதல் இரண்டு வாரங்கள்ல இல்ல. நீங்க தாராளமாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லலாம். குறிப்பா ஆழ்கடலுக்கும் நீங்க தொழிலுக்கு செல்லலாம். எந்தவித தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால அச்சுறுத்தல்களும் இல்லை. இந்த நாட்களை பயன்படுத்தி நீங்க மீன்பிடி தொழிலுக்கு தவறாமல் சென்று விடுங்கள். ஏனென்றால் நவம்பர் மாதத்தின் பிற்பகுதியில மீண்டும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் போது தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் ஏற்படும். அப்போது நீங்க கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்படக்கூடும். அதன் காரணமா இந்த முதல் இரண்டு வார இடைவெளியை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. மாணவர்கள்ட்ட நிறைய கேள்விகள், எப்போது அண்ணா விடுமுறை அப்படிங்கிற கேள்வி. இப்போ தற்போதைய நிலவரப்படி நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் விடுமுறை விடும் அளவிற்கு மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இல்லை. பரவலான மழைப்பொழிவோ அல்லது அதிகாலை காலை நேரத்துல கனமழையோ பதிவாகி உங்களுக்கு விடுமுறைக்கான வாய்ப்புகள் இல்லை. அதன் காரணமா மழை விடுமுறை எதிர்பார்க்காமல் நீங்க கல்வியில கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பாக மழைப்பொழிவு நாட்கள்ல விடுமுறை அறிவிப்பு வரும். இந்த ஆண்டு நிறைய விடுமுறை நாட்கள் இருக்கு. தற்போதைய நிலையில நீங்க வந்து விடுமுறையை எதிர்பார்க்க வேண்டாம் என்பதுதான் எனது கருத்து. ஆஹ் அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த நெகட்டிவ் ஐஓடி லானினா குறித்து இந்த ஆண்டு நிறைய பேசியிருப்போம். அதுல தற்போது பார்த்தோம்னா லானினா அமைப்பு உருவாகி இருக்கு பசிபிக் பெருங்கடல்ல. அதே போல நெகட்டிவ் ஐஓடி, எதிர்மறை ஐஓடியும் வந்து நமக்கு வந்து இந்திய பெருங்கடல்ல உருவாகி இருக்கு. இந்த எதிர்மறை ஐஓடினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமத்ராவை ஒட்டிய கடற்பகுதியில வெப்பநிலை இயல்பை விட அதிகமா பதிவாகுவதும், சோமாலய சோமாலயா பகுதிகளை ஒட்டிய கடல் பகுதியில இயல்புக்கு குறைவான வெப்பநிலை பதிவாகவும் தான் இந்த நெகட்டிவ் ஐஓடிங்கிற அமைப்பு. இது வரலாறுல இல்லாத அளவிற்கு மைனஸ் ஒன்று புள்ளி ஆறு இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரிச்சிருக்கு. இது அடுத்த பத்து நாட்கள் மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி அதிகரிக்கும் போது வடகிழக்கு பருவமழைக்கு மிக சாதகமாக அமையும். ஏன்னா சுமத்ராவை ஒட்டிய கடல் பகுதி என்பது கிழக்கிந்திய பெருங்கடலுக்கு, வங்கக்கடலுக்கு மிக சாதகமாக அமைந்து கடல் சார்ந்த அளவுகளை ஈர்த்து வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக்க சாதகமான நிலையை ஏற்படுத்தும். அதன் காரணமா நவம்பர் பிற்பகுதி, டிசம்பர் மாதங்கள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு கொடுக்க சாதகமா அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த இந்த அமைப்பு ஜனவரி மாதம் வரைக்குமே பருவமழை நீடித்து மழைப்பொழிவு கொடுக்கவும் வழிவகுக்கும். இது போன்ற இதுக்கு இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நேர்மறை ஐஓடி ஆண்டுன்னு ஒன்று உருவானுச்சு. நேர்மறைனா பாசிட்டிவ் ஐஓடி ஆண்டு. அப்போ இதுக்கு ஆப்போசிட்டா, இதுக்கு ஒரு எதிரான ஒரு நிலை என்னன்னா, சுமத்ராவை ஒட்டிய கடல் பகுதியில வெப்பநிலை குறைவாகவும் ஆஹ் சோமாலியா ஒட்டிய கடல் பகுதியில வெப்பநிலை அதிகமாகவும் இருந்துச்சு. அப்போ அரபிக்கடலுக்கு இது சாதகமா அமைஞ்சிச்சு. அந்த காலகட்டத்துல அரபிக்கடல்ல இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஏழு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவானுச்சு. அதில் ஒன்று சூப்பர் புயலாகவும், மற்றொன்று மிக தீவிர புயலாகவும், மூன்றாவதாக ஒன்று தீவிர புயலாகவும் உருவானதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. அது அதற்கு நேர் எதிரான ஒரு நிலை தற்போது நிலவுது. இந்த அமைப்பு வங்கக்கடலுக்கு சாதகமா அமையும். அப்படி பார்க்கும்போது நமக்கு வடகிழக்கு பருவமழை நீடித்து மழையை கொடுப்பதற்கும், இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு கொடுப்பதற்கும், புயல்கள் போன்றவை உருவாவதற்கும் மிக சாதகமான நிலையாக அது பார்க்கப்படுது. குறிப்பா நவம்பர் இரண்டாவது அரை பகுதி டிசம்பர் மாதத்துல புயல்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த புயல்கள் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயல்களாக தான் இருக்கும். அதற்கு ஒரு உதாரணம் தற்போது மோன்தா ஆந்திராவில் கரையை கடந்தது. தீவிர புயலாக இருந்தாலும் வலுவிழந்து மழைப்பொழிவை மட்டுமே கொடுத்து கரையை கடந்தது. எந்தவித காற்று பாதிப்பையும் ஏற்படுத்தல. இதுதான் நம்ம இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்தே குறிப்பிட்டிருக்கோம். புயலுக்கான வாய்ப்பு இருக்கு, புயலே வந்தாலும் அது மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயலாக இருக்கும்னு. அது போன்ற அமைப்புக்கு மிக சாதகமான வானிலை காரணிகள் உருவாகுது. இந்த சாதகமான வானிலை மழைப்பொழிவை கண்டிப்பாக தீவிரப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அனைத்து மாவட்ட மக்களுமே சற்று பொறுமையா இருங்க. குறிப்பாக தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்லேருந்து நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியா வெப்பச்சலன இடிமழை பரவலாகி மழையை கொடுக்கும். பிறகு கிழக்கு திசை காற்று வருகை தந்து மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. அதன் பிறகு தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் போன்ற அமைப்புகளால மழைப்பொழிவு இருக்கு. இந்த ஆண்டு ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே நல்ல மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். அது தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், காற்று பகுதியான பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய வடக்கு உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், வடகடலோரம் சென்னை உட்பட காவிரி படுகை மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே இயல்புக்கு அதிக மழை எதிர்பார்க்கப்படுது. அதுல வடகடலோரம், காவிரி படுகை மாவட்டங்கள்ல தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் அமைப்புகளால மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி நீங்க தங்களது வீடுகள்ல தண்ணீர் வடிவதற்கு ஏற்ற சூழலையும், தங்களது வயல்கள்ல தண்ணீர் வடிவதற்கு ஏற்ற சூழல்களையும், வடிகால்கள்ல ஆகாய தாமரை போன்றவை இருக்கும் பட்சத்துல அதனை அகற்றும் பணிகளையும் ஈடுபட்டு நமக்கு தீவிர மழைப்பொழிவு நிகழ்வு வரும் பட்சத்துல அதை எதிர்கொள்வதற்கும் தயாராகும்படி கேட்டுக்கொள்ளப்படுது. இதுதான் தமிழகத்தின் தற்போதைய வானிலை நிலவரம். குறிப்பா இலங்கையிலிருந்து நிறைய கேள்விகள். இலங்கையை பொறுத்தளவிற்கு வெப்பமான சூழல் தான் இருக்கு. இலங்கையிலும் இந்த மேற்கு திசை காற்றின் ஊடுருவல்ங்கிறது இருந்துட்டு தான் இருக்கு. இந்த அடுத்த ஒரு பத்து நாட்களுக்கு இலங்கையிலும் ஒரு பெரிதாக மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும்.
இரவு நேரத்துல ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழை பதிவாகுமோ தவிர பரவலான பருவமழைக்கு தற்போது வாய்ப்பில்லை. இருந்த போதிலும் நவம்பர் பத்தாம் தேதிக்கு பிறகு கிழக்கு திசை காற்று வருகை தர தொடங்கும். அதன் பிறகு படிப்படியாக வடகிழக்கு பருவமழை, அதாவது வாடை காற்று தொடங்கு தொடங்குவதற்கான சாதக சூழல் ஏற்பட்டு இலங்கையிலும் நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய சாதக சூழல் காணப்படுது. இலங்கையை பொறுத்தளவிற்கு டிசம்பர் ஜனவரி ஜனவரி மாதங்கள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வட இலங்கை பகுதி, வடக்கு மாகாணங்கள்லாம் இயல்புக்கு அதிக மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இலங்கை மக்களும் சற்று சற்று பொறுமையாக இருங்க. இந்த ஆண்டு நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தற்போதைய நிலையில இதுதான் வானிலை எதிர்பார்ப்பு. நவம்பர் மாதம் முதல் துவக்கத்துல வெப்பத்தின் தாக்கம் அதிகம் இருக்கும். நவம்பர் மூன்று முதல் எட்டு வரை வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் இருக்கும். நவம்பர் பத்தாம் தேதி முதல் கிழக்கு திசை காற்று வருகை தர இருக்கு. நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நவம்பர் பதினைந்து முதல் முப்பதுக்குள்ளாகவே அந்த ஒரு இடைப்பட்ட பதினைந்து நாட்கள்ல இரண்டு முதல் மூன்று சுற்று மழைப்பொழிவு வருகை தந்து நவம்பரை இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவுடன் நிறைவு பெறும் என்பதுதான் தற்போதைய வானிலை நிலவரங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அடுத்தடுத்த அறிக்கைகளுக்கு Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். நன்றி.